வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம விஜயகாந்த் அவங்கள பற்றி ஏதோ எனக்கு தெரிஞ்சது. அவர் வந்து பிறந்தது வந்து மதுரை. சிலர் வந்து மதுரையில் திருமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. நானும் மதுரை தான், பேர் மீனா, ஆனால் வளர்ந்ததெல்லாம் சைதாப்பேட்டை, அதனால சைதை மீனா. திருமங்கலம்ன்ற ஊரில் பிறந்ததாக சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து என்னன்னா அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஊர் சொல்கிறாங்க, எது நிஜம்னு தெரில. அப்போல்லாம் அவர் படித்ததெல்லாம் அந்த தேவகோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது, அண்ண அதில் ப படிச்சிருக்கிறாரு. அப்பால மதுரையில் படிச்சிருக்கிறாரு. பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருப்பார் போல இருக்குது ஹாஸ்டலில். என்ன ஒன்றுன்னா அது தப்பாக சொல்கிறேன், அவர் வந்து நடித்த ஃபஸ்ட்டு படம் வந்து எனக்கு தெரிஞ்சு இனிக்கும் இளமைன்னு ஒரு படம். அதில் வந்து அவர் அது பாட்டெல்லாம் நான் டிவியில் பார்த்துருக்குறேன், படம் பார்த்ததில்ல, டிவியில் அந்த பாட்டெல்லாம் பார்த்துருக்குறேன். அப்பால அவர் பேர் சொல்கிற மாதிரி வந்த படம்லாம் நிறைய. சட்டம் ஒரு இருட்டரை சொல்ல முடியாது, அவ்வளோ படம் நடிச்சிருக்கிறாரு. நான் படங்கள்லாம் அவ்வளோ பார்த்துக்கலன்னா கூட படங்கள் பேர் தெரியும். ஊமை விழிகள் பார்த்துருக்குறேன். ஊமை விழிகள் ஊமை விழிகளில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து இந்த திரைப்பட கல்லூரியில் படித்தவங்களெல்லாம் டெக்னீஷியன்கள், டைரக்டரெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் அவர். ஆபாவாணன், அரவிந்தராஜ் அவரெல்லாம் இப்போ வந்து அரவிந்தராஜ்ன்ற சீரியல்லெல்லாம் அப்பா கேரக்டர் அந்த மாதிரி நடிக்கிறார். வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோவில் கிழக்காலே, ரமணா. இந்த ரமணா படத்தில் அவர் ஒரு புள்ளி விவரம் சொல்லுவார் பாருங்க, அதை நிறைய மிமிக்ரி பண்ணுறவங்க வந்து நிறைய விஷயத்தில் அதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரமணா படத்தில் அவர் பேசுகிற அந்த புள்ளி விவரம். அப்பால வந்து தூரத்து இடி முழக்கம்னால அதெல்லாம் நிறைய ஓடலன்னு நினைக்கிறேன் அந்த படம். அதெல்லாம் அப் முன்னாடியே வந்தது, இந்த படங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்தது. சினிமாவில் வந்து அவர் கூட பழகுறவங்களாம் விஜய் ஆன்னு கூப்பிட்டுருக்குறாங்க.
அப்பால வந்து வீட்டில் வந்து அவருக்கு வந்து விஜயராஜ், ஏன்னா அவர் தாத்தா பேரை வச்சுட்டு அத்தை வச்சு கூட முடியாத பேரை சொல்கிறோம் நம்ம வந்து. இப்போல்லாம் பேர் வந்து நம்ம முன்னோர்கள் பேரெல்லாம் வை வைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் வச்சா என்ன ஒரு சங்கடம்னா அத்தை சொல்லி கூப்பிட மாட்டாங்க நிறைய பேர். மருமகளாக வர்றவங்க மாமனார் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி அவரை வந்து அப்பா பேரை வச்சுட்டு, அப்பாவோட அப்பா பேரை வச்சுட்டு வச்சுட்டு அதை வச்சு கூட முடியாத அப்பால விஜயராஜ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க வீட்டில். சினிமா சேர்ந்தவங்க கூப்பிட்டது வந்து விஜயான்னு சொல்லிட்டு விஜி. ஆனால் ரசிகர்கள் வந்து அவர் சினிமாவுக்கு விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி அந்த அந்த படத்தில் தான் பேர் மாற்றினதாக, இனிக்கும் இளமையில் தான் பேர் மாத்தினா விஜயகாந்த் விஜயகாந்த்னு சொல்லிட்டு. அது ரசிகர்களுக்கெல்லாம் விஜயகாந்த்னே இருந்து அப்படியே மொள்ள மொள்ள அது வந்து கேப்டன் பிரபாகரன் படத்துலேருந்து கேப்டனாகவே அவருக்கு அந்த பேர் நிலைச்சிருச்சு. கேப்டன் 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 சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில் மத்தியில் அவருக்கு வந்து அந்த பேரே நிலைச்சிருச்சு. அப்பால பார்த்திங்கன்னா இந்த நடிகர் சங்கத்தில் வந்து கடன் ரொம்ப இருந்திருக்குது. அப்போ வந்து அவர் தலைவர் ஆனப்போ யாருமே செய்ய முடியாத ஒரு காரியம் காரியம்னா அது மெனக்கடல் விரும்ப விரும்ப மாட்டாங்க. யாரும் மெனக்கட்டு செய்கிறதுன்றதை விரும்ப மாட்டாங்க. எல்லாரையும் ஒன்றா சேர்த்து, பெரிய நடிகர்கள்லேருந்து எல்லாரையும் எல்லாரையும் ஒன்றா சேர்த்து மலேசியா சிங்கப்பூரெல்லாம் போய் கலை நிகழ்ச்சி நடத்தி அத்தை அதில் வந்து பணம் வச்சு நடிகர் சங்க கடனெல்லாம் அடைச்சது. அப்புறம் வந்து இந்த நலிஞ் நலிஞ்சு போன வேலை இல்லாத டெக்னீஷியன்கள் நடிகர்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டு கொடுக்குற மாதிரி ஓய்வு ஊதியம், இந்த பென்ஷன்ற மாதிரி எல்லாம் கொடுத்ததாக சொல்லுவாங்க சொல் சொல்லுவாங்க. இந்த இது பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் மாதிரி அவர் இவருக்கு இந்த சாப்பாடு போடுறதுல ஒரு இது, அதை தான் நான் சொல்கிறேன். என்னன்னா அவருக்கு வந்து அம்மா சின்ன போதுலேயே குழந்தையா இருக்கு சொல்ல அம்மா இறந்துட்டாங்க. காசு பணத்துக்கெல்லாம் குறைச்சல் இல்லை அவருக்கு. ஆனால் சின்ன வயசுலேயே அந்த அம்மா இல்லாத ஒரு ஏக்கம் இருந்திருக்கும், யாருக்குமே இருந்திருக்கும். ஹாஸ்டலில் தான் வேற படிச்சிருக்கிறார். எனக்கு தெரியும் ஹாஸ்டலில் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் அந்த வீட்டுக்கு வர ஒரு ஏக்கம் இருக்கும். வந்துட்டு திரும்பி போக சொல்ல ஒரு மனசு ரொம்ப கஷ்டமாக தான் அந்த பசங்க போகும். என் பேரனே கூட லீவுக்கு வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போக சொல்ல அப்படியே ஒரு ஏக்கமாக பார்ப்பான். அப்போல்லாம் அங்கே போய் ரெண்டு நாளைக்கு ஒரு மா நார்மலாகவே இருக்க மாட்டானா, ஒரு மாதிரி டல்லாக இருப்பானா, அப்புறம்தான் சரியாகும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் மனசுலேயே இந்த அம்மா இல்லாத குறை, ஹாஸ்டலில் படித்த குறை எல்லாம் ஒரு இதுவாக இருந்திருக்கும் போல இருந்து. அதனால தான் அவர் இந்த எல்லார் மேலேயும் அன்பாக அந்த சாப்பாடு போடுறதுலெல்லாம் இது பண்ணுறது, ஏழை எளிய ஜனங்களுக்கு, வீடு இல்லாத ஜனங்களுக்கு இடம் கொடுத்த இடம் வாங்கி கொடு இடத்த கொடுத்தது, இவரோட இவர் வாங்கி போட்ட இடத்த எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தது, இதெல்லாம் ஒரு தாய் மாதிரி பெத்த தாய் மாதிரி இருந்து அவர் சாப்பாடு போட்டு, அவர் இருக்கிற நேரத்தில் ஏதாவது குறை இருந்தால் கூட சாப்பாடு போடுறவங்கள திட்டி யார் பணத்தில் போடுறேன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அவரே வை வைப்பாருன்னு சொல்லுவாங்க சாப்பாடு. இது இதுக்காக வந்து அவர் வந்து இந்த அவுட்டோர் ஷூட்டிங்கெல்லாம் அவருக்கு என்ன சாப்பாடோ அதே சாப்பாடு தான் எல்லாருக்கும் போடணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் சம்பளத்துலேருந்து விட்டு கொடுப்பாரு கொஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்படிலாம் செய்தவர் வந்து கட்சியில் வந்து அரசியலில் இறங்கி படார்னு ஒரே தூக்கா தூக்கி தான் எதிர்கட்சி தலைவராக ஆனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாமே எல்லாருக்கும் அவரோட ரசிகர்கள் எல்லாருக்கும் சந்தோஷமான வேற ஒரு விஷயம் சொல்லிக்கிறதுக்கு, அவர் சாப்பாடு போடுறது, உதவி செய்கிறது, இந்த மாதிரி இது பண்ணுறதெல்லாம். ஆனால் வந்து அப்படிப்பட்ட மனுஷன் வந்து வேலை இல்லாமல் இருந்தது. ராதா ரவி அந்த அண்ணன் சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில், இவர் காத்தால வாக்கிங் போ பீச்சில் பீச்சாண்ட வாக்கிங் போக சொல்ல அவரும் வந்திருக்கிறாரு. அப்போ கேட்டிருக்கிறாரு, என்ன விஜயமா எப்படி இருக்கிறேன்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், படமே இல்லை படமே இல்லை, ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எப்படி அப்பட்ட மனுஷனுங்க எப்படி ஒரு நிலைமை பா பாருங்க. கடைசியில் வந்து அவருக்கு இந்த மாதிரி ஒரு நல்லவன் வாழ்வான்னு சொல்லுவாங்க, நம்பினோர் கெடுவதில்லைன்னு சொல்லுவாங்க. அவர் முருகனை கும்பிடுறாருன்னா அதனால அவர் பையனுக்கு வந்து சண்முகம், அப்புறம் வந்து மதுரையில் பிறந்ததுனால அந்த பாண்டியர் ஆண்ட தேசம் அது, அதனால ம சண்முக பாண்டியன் நான் சொல்லிட்டு பேர் வச்சது. அப்புறம் அவர் இந்த பிரபாகரன் அந் அந்த அவர் மேலே இவருக்கு பிரியம் இருந்ததுனால அவர் அவர் பேரை ஒரு பையனுக்கு வச்சது வச்சது அதெல்லாமே ரொம்ப இதாக இஷ்டமாக ஸ்லாகிச்சு சொல்லுவாங்க எல்லாரும். அப்படி இருந்த மனுஷன் அந்த மாதிரி கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இல்லை, எவ்வளோ ரொம்ப நாள் தான், வருஷக்கணக்காக யார் எவருன்னு கூட நினைவு செய்ய நினைவு பண்ணிக்க முடியாமல் இறந்து போனதா ஐயா சார் பண்ணிக்க முடியாத நிலைமையில இருந்து கடைசியில் அப்படியே இறந்துருக்கிறார். எனக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இது பண்ணுறதுக்குள்ள ஒரு சுட போகிற கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள நான் நினச்சது அப்போவே மறந்து போகும். வேறு பிரச்சனைக்காக ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ மூளை சுருங்கி இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வயசான வர்ற இதுவா என்ன என்னன்னு தெரில. எனக்கு ஒரு செகண்டில் மறந்துடும் எல்லாமே. கண்ணை மூடின்னு நான் இருக்கிற வீட்டை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு ப யோசனை பண்ணி பார்த்தேன்னா எனக்கு என் வீடு எப்படி இருக்குதுன்னு, எப்படி எந்த தசை வாசல் என்ன வாசல் எப்படி எனக்கு தெரியவே செ நினைவே வ வரமாட்டேங்குது இப்பெல்லாம், என்னன்னு தெரில. அது மாதிரி அவர் அப்படிப்பட்ட மனுஷனுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்க கூடாது. எம்ஜிஆர் கூட அந்த சொல்லுவாங்க, கடைசியில் ம மூளையில் கட்டி இருந்தது, ஸ்ட்ரோக் வர நிலைமையாக இருந்தது. ஆனால் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். ஆனால் காப்பாற்றி கொஞ்ச நாள் இருந்தார் அவர். இவர் வந்து ஒரு அறகுறை இதுலேயே நினைவுலேயே இருந்திருக்கார் இருந்திருக்கிறார். அந்த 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 விஷயம் அவர் ராதா ரவி சொல்லும்போது, அந்த அண்ணன் சொல்லும்போது, வே வேலையே இல்லைன்னு எதுனா சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்போ எனக்கு அவ்வளோ மனசுக்கு வலியாக இருந்தது. இத்தனை பேர் இவ்வளோ வயிறு குளிர்ந்து வாழ்த்தின மனுஷனுக்கு எதுக்க இந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்தப்போ ஒரு ஒரு அவரெல்லாம் ஆட்சியில் உட்காரல ஒரு நாள் கூட. ஆனால் வந்து அவரோட அந்த இந்த குணம், தயாள குணத்துக்காக எவ்வளோ பேர் அவரை வாழ்த்தி பிரதமரில் ஆரம்பித்து துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு ஐயா அவங்க, சந்திரபாபு நாயுடு, மம்தா பானர்ஜி, ஜெகன்மோகன் ரெட்டி, இன்னும் நான் நிறைய பேர் அந்தந்த மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் நிறைய முதல் முதல்வர்கள், கவர்னர், தமிழிசை அம்மா, எல்லாருமே அஞ்சலி செலுத்தினாங்க. நம்ம தமிழ் நாட்டு முதல்வர் ஐயா, மாண்புமிகு முதல்வர் ஐயா அவங்க, அப்புறம் எதிர்கட்சி தலைவர் எல் எல்லாருமே அவருக்கு அஞ்சலி செய்தாங்க. ஒரு இது சிவாஜி ஐயா இறந்தப்போ பிரபு எல்லாம் சொல்லுவார், என்ன பண்ணுறதுன்னு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாத முழிச்சப்போ அண்ணன் தான் வந்து எங்களுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து அவ்வளோ இதில் இருந்தவர் தடார்னு ஏன் விழுந்தார் அப்படின்னா, கோச்சுக்காதீங்க, எனக்கு வந்து இந்த மீம்ஸ் கிரியேட்டர்கள் மேலே தான் எனக்கு கொஞ்சம் இது மீம்ஸ் போடுறவங்க அவரோட ஒரு குணத்தை பெருசாக காமிச்சு கிண்டல் பண்ணி அவரோட இதையே குறைச்சிட்டாங்களோ ஐயா என்னவோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. அவர் வந்து இந்த அடிக்க மாட்டேன் வா அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய மீம்ஸில் வந்து அவர் வந்து கோபம் படுற இடத்துல யாருமே கோவப்படாமல் இருக்க மாட்டாங்க, கோவப்படாமல் இருக்கவே மாட்டாங்க. கோவப்படுற நேரத்தில் கோவப்படுறது, சிரிக்கிற நேரத்தில் சிரிக்கிறது, இதெல்லாம் மனுஷங்களுக்கும் வா இருக்கிற இயல்பான குணம்தான். அதெல்லாம் காமிக்கலைன்னா மனுஷனே இல்லை. அதெல்லாம் இது பண்ணி அவரோட இதே இறங்கிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது, அவ்வளோதான். அவர் வந்து இறந்தப்ப அந்த கருடன் வந்தது அப்படி இப்படின்னு சொன்ன சொல்கிறது எல்லாமே சொன்ன நான் கூட பார்த்தேன், டிவிலெல்லாம் எல்லாமே பார்த்தேன். எனக்கு மனசு கேட்கல, அது ஒரு செகண்டு கேப் எடுத்துட்டேன் நான். நான் அவர் வந்து ஃபிலிம் ஃபிலிம்பேர் விருதுன்னு சொல்லுவாங்க. ஃபிலிம்பேர் விருதுன்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் தமிழக அரசோட விருது வந்து மூணு வாங்கியிருக்கார், மூணு. அப்பால வந்து கலைமாமணி விருது, இதில் எல்லாமே வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து இந்தியாவோட ரொம்ப பெரிய விரு விருது வந்து பத்மபூஷன் விருது, இது வாங்கியிருக்கிறார்.
இதெல்லாம் விட நம்ம ரசிகர்கள் அவர் மேலே காட்டின அன்பு அது பெரிய விருது அவருக்கு அவருக்கு அதுதான் ரொம்ப பெரிய விருது, நல்லவங்களுக்கு கிடைக்கிற விருது அது. அவ்வளோதான். எனக்கு வந்து இந்த பதிவில் ரொம்ப பெருசாக ஒன்றும் திருப்தி இல்லை. நான் அவரெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்குதான்னு தெரில. அப்புறம் வந்து நான் சொன்னதே ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஏன்னா அவரை பற்றி சொல்கிறதுக்கு எம்மா விஷயம் இருந்தாலும் நான் ஒரு தவுளூண்டு கடலில் கல கரைச்ச பெருங்காயம் மாதிரி தவுளூண்டு சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு எனக்கு வந்து சொல்கிறதுக்கே கூட முடியல. ஒரு மனுஷன் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கூட நிம்மதியாக இருந்து கொஞ்ச நாள் அதை அனுபவிச்சுட்டு இருந்து அதுக்கப்புறம் இதாகணும். ஆனால் இந்த மாதிரி இருந்து ஒரு செயல்பாடு, அவர் வந்து சோத்துல ஒரு காலை வச்சு ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு கிக்கு கொடுத்தாக்க எப்படி இருக்கும், தேட்டரே அதிரும். அப்படியாப்பட்ட மனுஷன் கை கால் எதுவுமே அவரால் இது பண்ண முடியாத அவரை கொண்டாந்து சேரில் உட்கா சோஃபாவில் உட்கார வச்சு இருந்ததெல்லாம் பார்த்தோம் நம்ம. சரி, என்னால் முடியல. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.